ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் pregnancy யோட 29th வீக்கில் என்னென்ன சேஞ்சஸ்லாம் நடக்கும் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் பேபியோட லென்த் பார்த்தீங்கன்னா 39.3 சென்டிமீட்டர் அல்லது 15.5 இன்ச் அளவுக்கு இருப்பாங்க. அவங்களோட வெயிட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 கிலோ அளவுக்கு, அதாவது 1.4 கிலோகிராம்ஸ் அளவுக்கு இருப்பாங்க. அவங்களோட சைஸ் வந்து ஒரு சிட்ரஸ் ஃப்ரூட் இருக்கு இல்லையா, அதாவது இது வந்து பப்ளி மாஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பழம் அளவுக்கு அந்த சைஸுக்கு இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே ஒரு அப்ராக்சிமேட்டான மெஷர்மெண்ட்ஸ் தான். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களோட பேபியோட மூமெண்ட்ஸ் வந்து இந்த டைமில் அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 7 மாதம் முடிஞ்சு 8வது மாதத்தோட முதல் வாரம் இது. ஸோ நீங்கள் வந்து ஆல்ரெடி நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க, உங்கள் பேபி வந்து வேகமாக வளர்ந்துட்டுருப்பாங்க, அவங்களோட வெயிட்டும் வந்து நல்லாவே கூடிகிட்ருக்கும். ஸோ அவங்களோட மூமெண்ட்ஸ் வந்து இந்த டைமில் அதிகமாக இருக்கும். அதை வந்து நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். உங்கள் பேபியோட மூமெண்ட்டை வந்து நீங்கள் மானிட்டர் பண்ணவும் செய்யலாம், அதாவது கவுண்ட் பண்ணலாம். டெய்லி வந்து எத்தனை கிக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கவுண்ட் பண்ணலாம். நார்மலாக நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகும்போது பேபி ஹார்ட் பீட் செக் பண்ணுறப்போ அவங்க வந்து அவங்களோட மூமெண்ட்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது, எத்தனை இருக்குது அப்படின்றத வந்து ஹாஸ்பிட்டலில் கவுண்ட் பண்ணுவாங்க. இதை நீங்கள் வந்து வீட்டிலையே செய்யலாம். ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கிட்டு உங்கள் வயிற்றுல கை வச்சு உங்கள் பேபி வந்து ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரத்துக்குள்ளே, அதாவது அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு 30 மினிட்ஸ்லேருந்து 1 ஹவர் நீங்கள் எவ்வளோ நேரம் ஃப்ரீயாக உட்காந்துருக்கீங்களோ அந்த டைம் வந்து உங்கள் பேபியோட மூமெண்ட்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத நீங்கள் கவுண்ட் பண்ணலாம். இது நார்மலாக எவ்வளோ இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் ஒரு 10 மூமெண்ட்ஸாவது இருக்கணும். இதுதான் ஒரு நார்மலான மூமெண்ட் கவுண்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ தேர்ட் ட்ரைமெஸ்டரில் பார்த்தீங்கன்னா உங்களோட பேபியோட கவுண்ட் எடுக்கிறது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா 8 மாதம் கடைசியில் 9 மாதம் அப்போ அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா உங்கள் பேபியோட மூமெண்ட் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா அவங்க வந்து நல்லா வளர்ந்துருப்பாங்க, வெயிட்டும் வந்து அதிகமாக இருக்கும், சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால அவங்களோட மூமெண்ட் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ நீங்கள் அவங்களோட மூமெண்ட் வந்து கவுண்ட் பண்ணி வைக்கும்போது நார்மலாக வந்து எவ்வளோ மூமெண்ட்ஸ் வந்து உங்கள் பேபிக்கு இருக்கும் அப்படின்றத வந்து நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ ஒவ்வொரு குழந்தையும் வந்து ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தூங்கும்போது அவங்க அசைஞ்சிட்ருப்பாங்க, நீங்கள் ஆக்டிவாக இருக்கும்போது ஒரு சில குழந்தைங்க அசைவாங்க. ஒரு சில குழந்தைங்க பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாவது ஜில்லுன்னு குடிக்கும்போது இல்லைன்னா ஏதாவது சாப்பிடும்போது அசைவாங்க, மற்ற டைமில் அமைதியாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு குழந்தைங்களும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அவங்களோட ப்ரொடெக்டிவ் கோட்டிங் இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா இதுக்கு முன்னாடி வீடியோவில். அவங்களோட ஒரு கோட்டிங் மாதிரி அவங்களோட பாடி ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக, டெம்பரேச்சர் வந்து கரெக்டாக வச்சுக்கிறதுக்காகவும் அவங்களோட பாடிக்கு மேலே வெர்னிக்ஸ் கேசியோசா அப்படின்ற ஒரு கோட்டிங் வந்து ஃபார்ம் ஆகும். இது எதனால் உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி, ப்ரோட்டீன் இது ரெண்டும் கலந்த ஒரு கலவை மாதிரி ஒரு கோட்டிங் மாதிரி ஃபார்ம் ஆகும். இது எதுக்காக அப்படின்னா உங்களோட பனிக்குட நீர் இருக்கு இல்லையா, ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிட், அதுலேருந்து உங்கள் பேபியோட ஸ்கின்னை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காகவும் அடுத்து பார்த்திங்கன்னா அவங்களோட டெலிவரி அப்போது பேபியோட ஸ்கின்னும் நம்மளோட ஸ்கின்ல உராயாமல் இருக்கிறதுக்காக இந்த கோட்டிங் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ ஒரு சில குழந்தைங்க பார்த்திங்கன்னா அவங்களோட பிறக்கிற வரைக்குமே இந்த கோட்டிங் வந்து இருக்கும். ஒரு சில குழந்தைங்க இந்த கோட்டிங்கோடவே பிறப்பாங்க. ஆனால் ஒரு சில குழந்தைங்க பார்த்திங்கன்னா 29வது வாரத்தில் இந்த கோட்டிங் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் தான் 29 வீக்ஸில் நடக்கக்கூடிய சேஞ்சஸ். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.